அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Marupakkam நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார்.
சார் மக்களவைத் தேர்தலுடைய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நிறைவடைந்திருக்கிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கும் இடையில நிறைய பிரச்சார பிரச்சார களத்துல நிறைய மாறுபாடுகள் நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது களத்தில் என்ன மாதிரியான செய்தியை கொண்டு போயிருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கூட என்ன நடந்ததுன்னா வந்து அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகள் இருபத்தோரு மாநிலங்கள்ல பொதுவா வந்து பாஜக வந்து ஓரளவுக்கு பத்து வருஷம் நாங்க ஜல்ஜீவன் செஞ்சோம், இந்த வீடு கட்டினோம், பயிர் காப்பீடு செஞ்சோம், முந்திரா திட்டம்லாம் பலர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தேர்தல் உறுதிமொழியை பத்தி கொஞ்சம் பேசினாங்க. அதுக்கப்புறம் டகால்னு அவங்க இப்ப அந்த பிரச்சாரத்தை நிறுத்திட்டு காங்கிரஸ் வந்து ராமருக்கு எதிரானது, காங்கிரஸ் வந்து ராமர் கோயிலுக்கு வரல, காங்கிரஸ் வந்து இந்துக்களுக்கு விரோதி, இந்த மாதிரி ஆரம்பிச்சு பிரதமர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சார். முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி காங்கிரஸ் அதுக்கு மாறா என்ன பண்ணாங்க, தேர்தல் வாக்குறுதிகள் நாங்க முப்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம், வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்களுக்கு ஒரு லட்சம் கொடுப்போம்னு அவங்க அந்த மாதிரியான பிரச்சாரத்தை அவங்க முன்னாடி எடுத்தாங்க.
ம்.
பத்து வருஷம் நீங்க எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றலை அப்படின்னு காங்கிரஸ் சொன்னாங்க. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் நீங்க, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கேரண்டி கொடுப்பேன் நீங்க, அதெல்லாம் கிடையாது. அப்புறம் வந்து அது வேற எலக்ட்ரோரல் பாண்ட் வேற பெரிய விஷயமா பேசப்பட்டது பாஜகவுக்கு எதிராக. ஸோ இந்த மாதிரி சூழல் தான் நூத்தி ரெண்டு தொகுதி நடந்த போது நூத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து பாஜக வந்து அதிக இடங்கள்ல பெறலை. ஏன்னா ஒரு அறுபத்தாறு அறுபத்தேழு தொகுதிகள் போனாட்டி அவங்க வின் பண்ணாங்க அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகள்ல. இந்த வாட்டி அவங்க வந்து நிச்சயமா ஒரு நாற்பது நாற்பது தொகுதிகளுக்கு மேல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்ற மாதிரியான ஒரு ரிசல்ட்ஸ் ரிப்போர்ட் ஏதோ வந்திருக்கு.
ம்.
அதனால என்ன பண்ணாங்க, நூ அந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது கட்டத்துக்கு பதிமூணு மாநிலங்கள் எண்பத்தெட்டு தொகுதிகளில் போ போகும்போது பிரச்சாரத்தை கம்ப்ளீட்டா மாத்திட்டாரு பிரைம் மினிஸ்டர்.
ம்.
எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசினதையும் இப்போ காங்கிரஸுடைய தேர்தல் வாக்கு வாக்குறுதியும் இணைச்சு அது ஏதோ நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போறாரு.
ம்.
அது வந்து அப்பட்டமான ஒரு பொய்ன்னு எலெக்ஷன் கமிஷன்ல புகார் கொடுத்து இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் Modi க்கு கொடுக்காத பாஜக கட்சிக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறோம். ஸோ அந்த ரெண்டாவது கட்டத்துல வந்து Modi யுடைய அந்த அதிரடி இது இருக்குல்ல, திருப்பம் இருக்குல்ல பிரச்சாரத்துல, அது வந்து ஏதோ ஒரு கட்டத்துல அவர் எடுத்திருப்பார். அது சீக்கிரமே எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். சீக்கிரமே எடுத்ததுக்கு காரணம் அந்த நூத்தி ரெண்டு தொகுதிகளில் அவருக்கு ஏதோ பின்னடை வந்திருக்குன்னு ஒரு செய்தி வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சாரத்தை அவர் கையில் எடுத்தது வந்து நிச்சயமாக வந்து ரெண்டாவது கட்டத்தை நோக்கி போகும்போது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல பன்ஸ்வாரால தான் அதை ஆரம்பிக்கிறார்.
ம்.
பன்ஸ்வாரா தொகுதியில அந்த பன்ஸ்வாரா தொகுதி அதை ஒட்டின தொகுதிகள்லாம் ராஜ்பூத் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே பாஜகவினர் பாஜக மீது ராஜ்பூத் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. ஸோ அதனால அந்த தொகுதிகளில் போயிட்டு முஸ்லீம்களை பத்தி பேசினா ராஜ்பூத்துக்கு கோபம் வரும், நமக்கு மறுபடியும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சுதான் அந்த இடத்துல அவர் ஆரம்பிக்கிறாரு.
ஒரு கம்ப்ளீட்டான ஒரு வெறுப்பு பிரச்சாரம், அதாவது முஸ்லீம்களையும் இந்துக்களையும் மோத விடுற மாதிரியான, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான அந்த வாக்குறுதிகள்ல சொல்லப்படாத விஷயமா காங்கிரஸுடைய வாக்குறுதியில மதத்தை பத்தி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி சரி சரி சரிசம வளர்ச்சி வேணும் எல்லாருக்கும்னு ஒரு பாயிண்ட் தான் அங்க இருக்கு.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து மன்மோகன் சிங் பேசின அந்த விமனுக்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு, ஓபிசிக்கு எல்லோருக்கும் சேர்ந்த மைனாரிட்டி, அப்புறம் பர்டிகுலர்லி முஸ்லீம்ஸ் ஒரு வார்த்தையை அங்க பயன்படுத்திட்டார்.
மைனாரிட்டி
அதுல வந்து எல்லோருக்கும் பங்களிப்பு இருக்கு, நாட்டுடைய வளர்ச்சியில எல்லோருக்கும் பங்கு இருக்கு, நாட்டுடைய வளத்துல வந்து எல்லோருக்கும் பங்களிப்பு இருக்கு, முஸ்லீம்களுக்கு உரிமை முன்னுரிமை இருக்கு அல்லது பாத்தியதை இருக்குன்னு ஒண்ணு அப்ப அந்த சமயத்துல பேசினார்.
வளங்கள்.
அதை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வாக்குறுதியோட லிங்க் பண்ணி இது மாதிரி வருமானம் வந்து சொல்லு வருமானம் எல்லாருக்கும் வருமானம் சரிசமமா இல்லை, நாட்டோட வளத்தை வந்து எல்லோருக்கும் பங்கு போட்டு தரணும்னு காங்கிரஸ் சொல்லுது, உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை பிடிங்கிடுவாங்க, உங்ககிட்ட இருக்கிற வெள்ளியை பிடிங்கிடுவாங்கன்ற மாதிரிலாம், அதுவும் முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்ற பிரச்சாரம் இருக்குல்ல, அதுவும் முஸ்லீம்கள் வந்து நிறைய அதிகமா பிள்ளை பெற்றுக்கிறாங்க, அவங்க வந்து ஊடுருவல்காரர்களா இருக்காங்க, அதெல்லாம் பொய்.
ம். ம்.
ஆக்சுவலா அதிகமா பிள்ளையும் பெற்றுக்கல, டேட்டா படி எல்லாம் அது கிடையாதுன்னு நிரூபணம் ஆயிடுது. அதே மாதிரி ஊடுருவல்காரர்கள் வந்து எல்லா இப்ப அசாம்ல பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல இருந்து இந்துக்கள் தான் ஊடுருவல்காரர்கள்னு அங்க இருக்க அசாம்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனால ஊடுருவல்காரர்கள்னு அவர் என்ன சொல்றாரு, முஸ்லீம்களை சொல்றாரு.
ம்.
ஆக்சுவலா ஊடுருவல்காரர்கள்லாம் எல்லாருமே ஊடுருவல்காரர்கள் தான்.
ம்.
ஆனா நீங்க வந்து முஸ்லீம்களை மட்டும் விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கறதா சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க நீங்க.
ம்.
ஸோ அது உங்களுடைய பாரபட்சம், நீங்க காட்டின பாரபட்சம்.
ம்.
ஸோ இதனால மத ரீதியாக நீங்கள் உங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை எடுத்து நீங்க டீல் பண்ண விஷயம் இருக்குல்ல, அதை நீங்க தீவிரமா பண்ணீங்க. அதாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு புகார் கொடுத்த பிறகு கூட நீங்க தொடர்ந்து என்ன பண்றீங்க, அதே மாதிரிதான் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், வாரிசு டாக்ஸ் போடுவாங்க, நீங்க செத்த பிறகு கூட உங்க சொத்து எடுத்துருவாங்க எல்லாம். அதாவது எந்த விதமான ஒரு உண்மைக்கு உண்மையையும் அடி உண்மை அடிப்படை இல்லாம ஒரு ட்ரூத்தை வந்து அடிப்படையா வச்சுக்காம மேல கட்டமைக்கிற ஒரு பில்டிங்கா தான் வந்து தொடர்ந்து பொய்களை வந்து பிரதமர் சொல்லிட்டு போறார். அது மட்டும் இல்லை, அவருடைய ஆட்சியில என்ன சொல்றாருன்னு கே சொல்லாம இந்த மாதிரியான மத ரீதியான பிரச்சாரத்தை முன்னாடி வைக்கிறார்.
ம்.
ஸோ இது வந்து ரெண்டாவது கட்டத்தை நோக்கி போகும்போது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா போச்சு. ஆஹ் இது வந்து எந்த விதமான மக்களுக்கு வந்து அன்றாடம் வந்து வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு போன்ற பல விஷயங்கள் இதெல்லாம் வந்து மக்களை வருத்தின்னு இருக்கும் போது இந்த மாதிரியான பிரச்சாரம் எந்த அளவுக்கு கெடுபடுன்ற ஒரு விஷயமும் நம்ம பாக்குறோம்.
ம். அதான் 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 கேட்க வந்தேன் சார்.
அதனால அதுக்குன்னு
அதான் இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். அதான் நானும் கேட்க வந்தேன். இப்போ முதல் கட்ட பிரச்சாரத்துல இருந்து இரண்டாம் கட்டத்திற்கு ஒரு மாறுபாடு அவர் நகர்ந்து போயிருக்காரு. அப்ப இந்த போலரைசேஷன் என்பது அவருக்கு கை கொடுக்குன்னு அவர் நம்புறாரா? எல்லா மேடைகள்லயும் அதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக எஸ் ஆஹ் அவர்களுக்கு எதிராக வந்து எஸ்சி எஸ்டி மக்களை முன்னிறுத்துவது, ஓபிசி மக்களை முன்னிறுத்துவது என்பது அவருக்கு கை கொடுக்குன்னு அவர் நம்புறாரு.
இல்ல அதான் ரொம்ப அடிப்படை இல்லாம பொய்ய சொல்றாரு சார். அதாவது ஓபிசி கிட்ட ஓபிசி கிட்ட இருக்கிற இருபத்தி ஏழு பர்சன்ட் கோட்டால புடுங்கி அதை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, மத ரீதியா கொடுத்துருவாங்க எல்லாம் சொல்றாரு ஆக்சுவலா. அது மாதிரி எலெக்ஷன், அது மாதிரி தேர்தல் வாக்குறுதி எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் தேர்தல் வாக்குறுதியில என்ன இருக்குன்னா சாதி வாரியான கணக்கெடுப்பு, சோசியோ எக்கனாமிக் சென்சஸ் எடுத்து யார் யார் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு, அவங்க எந்தெந்த நிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு, அவங்களுக்கு கொள்கை ரீதியான பாலிசி லெவல்ல என்ன சேஞ்சஸ் பண்ணலாம்னு நாங்க பாலிசி வகுப்போம் தான் அதுல இருக்கு ஆக்சுவலா வந்து. அது மட்டும் இல்ல, நாங்க ஐம்பது பர்சன்ட் கோட்டாவை ஏற்றுவோம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்ட் இருக்கிற ஓபிசிக்கு நாங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப கோட்டாவை இன்க்ரீஸ் பண்ணுவோம் இருக்கே தவிர, உங்க ஓபிசில இருந்தோ எஸ்சில இருந்தோ எஸ்டில இருந்தோ பிடுங்கி நாங்க முஸ்லீம்களுக்கு கொடுப்போன்ற மாதிரியான எதுவுமே காங்கிரஸ் வாக்குறுதியில் இல்லை சார்.
ம்.
இந்த அளவு ஒரு அப்பட்டமான பொய்யை ஒரு வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்றார்.
ம்.
இந்த மாதிரி அப்பட்டமான பொய்யை சொல்லும் பொழுது மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி மத ரீதியான பிரச்சாரத்தை வைக்கும்போது நார்த் India ல வந்து அவங்களுக்கு ஏற்கனவே கை கொடுத்துருக்கு. இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே கை கொடுத்துருக்கு. மாநில தேர்தலையும் கை கொடுத்துருக்கு, சென்ட்ரல் மத்திய பார்லிமெண்ட் தேர்தலையும் கை கொடுத்துருக்கு.
ம்.
அதனால அவங்களால சாட்சி எந்த விதமான ஒரு ஆஹ் ஒரு வளர்ச்சி ரீதியான விஷயங்களை முன்னுக்கு வைக்க முடியாம, சாதனைகளை சொல்ல முடியாம, ஆஹ் அவங்க ஆட்சியில ஏற்பட்ட பல விதமான ஊழல்கள் போன்ற விஷயங்கள் காரணமாக அப்படியே கம்ப்ளீட்டா வந்து பிரச்சாரத்தை வந்து திசை திருப்பிட்டாரு. இது வந்து மக்கள் மத்தியில் எடுபடுமானா நிச்சயமாக இந்த ரெண்டாவது கட்ட தேர்தலில் வந்து எண்பத்தெட்டு தொகுதிகளில் வந்து ஏற்கனவே அவங்க வந்து ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் தான். அந்த பதினெட்டு தொகுதிகள் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகள்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பெரும்பான்மை தொகுதிகள் வரணும் தான் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை திருப்பியிருக்காரு ஆக்சுவலா.
ம்.
பட் ஆனால் உன் மக்கள் வந்து உண்மையின் அடிப்படையில் ஓட்டு போடுவார்கள்.
ம்.
மக்கள் பத்து வருஷ கால பாஜக ஆட்சியில வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்களை வச்சு, இந்த கவர்மெண்ட்ல இருந்த ஊழல்கள் போன்ற விஷயங்களை வச்சு, அதை வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு விஷயத்தை வச்சுதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்றது பொதுவான எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனால் அதற்குன்னு நார்த் India ல இந்த வாட்டி நடந்திருக்கிற எண்பத்தெட்டு தொகுதிகளில் நார்த் India ல நிறைய தொகுதிகள் நடந்திருக்கு.
ம்.
உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பல தொகுதிகள் ராஜஸ்தான்ல நடந்திருக்கு, பதிமூணு தொகுதிகள் நடந்திருக்கு.
ம்.
ஸோ நம்ம மக்கள் ஒரேடியா இந்த பிரச்சாரத்தை வந்து ஆஹ் கேட்டுட்டு அதை வந்து அதுக்கேற்றபடி பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களான்றது நிச்சயமாக வந்து ஒரு முழுசா வந்து நம்ம இல்ல அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்றது நம்ம எதிர்பார்ப்பா இருந்தா கூட அது முழுசா நம்ம வந்து இந்த பிரச்சாரம் வந்து ஒண்ணுமே இல்லாத போயிடும்னு சொல்ல முடியாது.
ம்.
அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சமாவது அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை திருப்பும் தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா வந்து இப்ப கடந்த முதல் பேசுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட வந்து பாஜக எதிர்ப்பு உணர்வு நிறைய இருந்தது, ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற உணர்வு இருந்தது.
ம்.
அதோட விளைவு தான் நூத்தி ரெண்டு தொகுதிகளில் பெரும்பான்மை தொகுதி, எழுபது தொகுதிகளில் காங்கிரஸ் அண்ட் கூட்டணி கட்சிகள் வருன்ற மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போச்சு. அதை பார்த்து தான் இவங்க பிரச்சாரத்தையே மாத்தினாங்க. ஸோ நார்த்ல இருக்கிறவங்க இந்த ராமர் கோவில் கட்டினது இந்த விஷயங்கள், இப்போ இந்த முஸ்லீம் பேரை சொன்னாலே வந்து நார்த்ல வந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு வெறியூற்ற விஷயம் இருக்கு.
ம்.
அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா அவங்க வந்து பண்ணியிருக்காங்க கடந்த காலத்துல.
ம்.
இந்த வாட்டி அவங்க பண்ண முடியாதுங்க.
ம்.
பத்து வருஷம் நீண்ட கால ஆட்சி, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்னு நம்ம என்ன சொன்னாலுமே அதை கேட்கறதுக்கும் சில ஜனங்க மக்கள் இருப்பாங்கன்னு தான் என்னுடைய கருத்து. அதனால ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இதுல வெற்றி கிடைக்குமானா அது சந்தேகமா இருக்கு. பட் ஓரளவுக்கு அவங்க வந்து கொஞ்சம் இழந்த ஓட் பேங்கை ஓரளவுக்கு தேத்துறதுக்கான ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களோன்னு தான் எனக்கு தோணுது ஆக்சுவலா.
ம்.
ஆ. ஆனா ராகுல் இந்த பக்கம் சொல்றாரு, கடந்த சில தினங்களா Modi யினுடைய முகத்துல ஒரு அச்சத்தை நான் பார்க்கிறேன், அவர் ஒரு தோல்வி பயத்துல இருக்கிற மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மேடையில அவர் கண்ணீர் கூட விடுவாரு அப்படின்னு அளவு சொல்றாரு. அப்ப ராகுலுடைய இந்த இது வந்து ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கிறதா, இல்ல இந்த விஷயம் இந்த விஷயத்துல பிரதமர் Modi ய காங்கிரஸ் டீல் பண்றதும் அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல, ராகுலை பொறுத்த மட்டும், India கூட்டணியை பொறுத்த மட்டுமுங்க ஒரு அரித்மேட்டிக்ஸ் அங்க இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தெரியும், Tamilnadu, மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, குஜராத் ஆறு மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது பார்லிமெண்ட் சீட் இருக்கு. இருநூத்தி முப்பது பார்லிமெண்ட் சீட்ல பாஜகவை நேரடியாக எதிர்க்கிறாங்க India கூட்டணி கட்சிகள்.
ம்.
இந்த இருநூத்தி முப்பது சீட்ல அவங்க வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி இருபது சீட்ல வின் பண்ணாங்களே, அது பெரிய விஷயம் இது எதிர்கட்சிகள் இந்த இதெல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஆஹ் உத்தரகண்ட் போன்ற மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க கடந்த மாதிரி ரொம்ப மோசமாலாம் தோக்க மாட்டாங்க. ராஜஸ்தான்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிச்சாங்க போன வாட்டி, யாரு BJP.
ம்.
இந்த வாட்டி சான்ஸே கிடையாது.
ம். ம்.
மத்திய பிரதேஷ்ல அந்த மாதிரி இருபத்தொன்பதுக்கு இருபத்தொன்பது சான்ஸே கிடையாது, குறையும்.
ம்.
உத்தரப்பிரதேஷ்ல நல்லா இருக்குன்றாங்க India கூட்டணிக்கு. ஸோ முப்பது இடங்களாவது பெறும் அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஸோ அதனால இந்த வாட்டியே வந்து அந்த உத்தரப்பிரதேஷோ இல்லை மத்திய பிரதேஷோ இல்லை ராஜஸ்தானோ சத்தீஸ்கரோ போன்ற மாநிலங்கள்ல காங்கிரஸ் ரொம்ப மோசமாலாம் இருக்காது, நல்லா ப்ளே பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முதல்ல இந்த India கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிற கூட்டணி அமைச்சிருக்கிற இந்த மாநிலங்கள் தவிர காங்கிரஸே ஸ்ட்ராங்கா இருக்கிற இந்த மாநிலங்கள்லயும் ஒரு எண்பது சீட் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவே இருநூறுக்கு அதை கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மற்ற நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால்ல வந்து மம்தா வின் பண்ற விஷயங்கள், பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் வின் பண்ற விஷயங்கள், கேரளால கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் வின் பண்றது, இதெல்லாம் வந்து அது ஒரு இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபதுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். வாய்ப்பு.
அதனாலதான் வந்து Modi யோட கண்ணுல பயம் இருக்கு.
ம்.
Modi யோட கண்ணுல ஏன் பயத்தை பாக்குறோம்னா இந்த கால்குலேஷன்ல தான் பயத்தை பாக்குறோம்.
ம்.
அந்த அரித்மேட்டிக் வந்து India கூட்டணிக்கு ஆதரவா இருக்கு.
ம்.
அதனால வந்து இவங்களுக்கு அந்த மாதிரி கூட்டணி இல்லை.
ம்.
இவங்க வந்து போன வாட்டி இருநூத்தி எண்பத்தஞ்சு தொகுதிகள் இந்திய ஹார்ட்லேண்ட்ல வின் பண்ணாங்க. இருநூத்தி ஐம்பத்தஞ்சு தொகுதிகள் இந்திய ஹார்ட்லேண்ட்ல இருக்கு. இருநூத்தி பத்து தொகுதிகள் வின் பண்ணாங்க. அந்த இருநூத்தி பத்து தொகுதிகள் இந்த வாட்டி வராதுங்க. அப்படி வருதுன்னு வச்சிருந்தா கூட மீதி இருக்கிற ஒரு அறுபத்தஞ்சு எழுபது தொகுதிகள் எப்படி மேன எப்படி மேக்கப் பண்ணுவாங்க மெஜாரிட்டிக்கு?
ம்.
இவங்களோட கூட்டணி கட்சிகளோ மகாராஷ்டிரால மட்டும்தான் இருக்கு.
ம்.
நார்த் ஈஸ்ட்ல குட்டி குட்டி கட்சிகள் தான் இருக்கு.
ம்.
அஸ்ஸாம்ல கொஞ்சம் அவங்களுக்கு வரும், பாஜக கொஞ்சம் வரும். இந்த வாட்டி அஸ்ஸாம்லேயே காங்கிரஸும் கொஞ்சம் வரும்னு சொல்றாங்க. அதனால வந்து இவங்களுக்கு மேக்கப் பண்றதுக்கு கூட்டணி கட்சி பஞ்சாப்லயும் கூட்டணி கிடையாது. அங்க போயிட்டு ஒரிசால போயிட்டு அங்கேயும் கூட்டணி கிடையாது. இவரு நம்ம அமித்ஷா என்ன பேசுறாரு, நவீன் பட்நாயக் வந்து ஊழல்வாதின்னு பேசுறாரு அங்க போயிட்டு.
நவீன் பட்நாயக்.
இப்படி எல்லாம் பேசின பிறகு அவங்க எதிர்காலத்துல அவங்க ஆதரிப்பாங்கன்றது டவுட்டு.
ம்.
ஆந்திரால கூட்டணி இருக்கு, பட் ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி தான் அங்க வருவாரு. தெலுங்கு தேசமும் பாஜகவும் பவன் கல்யாணும் ஒரு பன்னெண்டு சீட் வந்தாலே அதிகம், மொத்தம் இருக்கிற இருபத்தஞ்சு சீட்ல மீதி ஒரு பதினேழு சீட், மீதி இருக்கிற சீட்ல அவங்க தான் பதிமூணு சீட்டு ஜெகன்மோகன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த இவங்க கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கையை சேர்த்தா கூட பாஜக இருநூத்தி பத்துமே ஜெயிச்சா கூட இருநூத்தி எண்பத்தஞ்சுல மீதி போன மாதிரி மாதிரி அவங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எட்டத்துக்கான வாய்ப்புகளே இல்லை. என்ன காரணம்னா India கூட்டணி அமைச்சிருக்கிற இந்த ஸ்வீப் பண்ற விஷயங்கள் நின்று போச்சு. மகாராஷ்டிரால ஸ்வீப் பண்ண முடியாது, பீகார்ல ஸ்வீப் பண்ண முடியாது, உத்தரப்பிரதேசல ஸ்வீப் பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் வந்து நின்று போனதுனால டக்குன்னு ஒரு நூறு இடங்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
முன்னூத்தி மூணுல நூறு இடங்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இருநூத்தி இப்போ முன்னூத்தி மூணு இருக்காங்க, இருநூத்தி மூணு தான் வருவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் வந்து Modi யோட கண்களை கண்ணீரை வரவழைக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
இதுவே பெரிய சேஞ்ச், இதுவே பெரிய சேஞ்ச் தானே சார். நூறு இடங்கள் இழப்பதுங்கிறதே பெரிய சேஞ்ச்.
இதுவே இது ஆமா, நிச்சயமாக. இதுல வந்து இது ஒரு பெரிய விஷயம். இது இந்த இந்த கால்குலேஷன் வந்து இந்த கால்குலேஷன்ல தான் வந்து Modi பயந்துருக்காரு ஆக்சுவலா. ஏன்னா மக்களுக்கு வந்து பத்து வருஷ ஆட்சியை மாற்றணும்ன்றது மட்டும் இல்ல, மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல. வேலையில்லா திண்டாட்டம் முக்கியமான விஷயம் சார். இன்னைக்கு வந்து India ல வந்து வேலைக்கு தகுதி இருக்கிறவங்கள வந்து கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பேருக்கு வேலை கிடையாது ஆக்சுவலா. அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஃபேமிலியில என்ன சொல்றாங்க, அன்றாட செலவுக்கே நாங்க கஷ்டப்படுறோம்ன்றாங்க. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த பாஜக கவர்மெண்டோடைய பாலிசி பணக்காரர்களுக்கு ஆதரவாக தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
விலைவாசி ஒரு பக்கம் ஏறிட்டே போயிட்டு இருக்கு. அது தவிர எலக்டோரல் பாண்டு ஊழல், அடிப்படை உரிமைகளை பறிக்கிற விஷயம், மாநிலங்களில் தலையிடுற விஷயம், கவர்னர் மூலமா அதிகாரத்தை புடுங்குற விஷயம், இந்த மாநிலங்களுக்கு நிதி கொடுக்காத விஷயம், இப்படி பல விஷயங்கள் எதிர்கட்சிகளை பாதிக்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. மக்களை பாதிக்கிற விஷயங்களும் நிறைய இருக்கு. அதனால வந்து இந்த இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேர் இருக்கு.
ம்.
ஆனா இந்த மத ரீதியான பல விஷயங்களை சொல்லி இந்த இழந்த ஓட் பேங்கை மீட்டெடுக்கலான்ற ஒரு விஷயத்த மக்களை பிளவுபடுத்தி பண்ணலாம்னு நினைக்கிறாரு Modi. ஆனா அதுல வந்து அவர் நூறு சதவீதம் ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து இருபது பர்சன்டாவது அந்த இழந்த ஓட்டை இந்த பிரச்சாரம் மூலமா மீட்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி மீட்டெடுத்தாலுமே வந்து இன்னும் அஞ்சு கட்ட தேர்தல் இருக்கிறதுனால அஞ்சு கட்ட தேர்தல் இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சாரத்தை கொண்டு போவாருன்னு பயமா இருக்கு.
ம். ம்.
இது இது வந்து ஒரு இது மாதிரி இருக்கு, ட்ரெய்லர் மாதிரி விட்டுருக்காரு. இப்போ இன்னும் அஞ்சு கட்ட தேர்தலில் மெயின் பிக்சர்ல என்னென்ன என்னென்ன விடுவார் தெரியாது.
அவரே
மெயின் பிக்சர்ல என்ன மாதிரியான பழிகள்லாம், ஏன்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு வக்கத்த எலெக்ஷன் கமிஷனா இருக்கு, ஒரு கையாலாகாத எலெக்ஷன் கமிஷனா இருக்கு.
ம். ஆமா.
இப்போ ஒரு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சமூகத்தை பிளவுபடுத்துற மாதிரி பேசினார்னா தேர்தல் நடத்தை விதிகள் படி அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். அவரை விட்டுட்டு கட்சிக்காரங்க கட்சி தலைவருக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஒரு பயனாங்குழி தேர்தல் கமிஷனா இருக்கு பாருங்க இது ஆக்சுவலா.
ம்.
அதனாலதான் சொல்றேன், கடந்த காலத்துல வந்து தேர்தல் கமிஷன் கடந்த காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவா இருந்தது, இப்பவும் பாஜகவுக்கு ஆதரவா தான் இருக்கு. அது கிட்டத்தட்ட வந்து எப்படி வந்து இந்த இன்கம் டேக்ஸும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு கூட்டணியை தான் வந்து எலெக்ஷன் கமிஷனும் அமைச்சிருக்குன்றதை நம்ம பாக்குறோம் நம்ம. ஸோ ஸோ மொத்தத்துல நான் சொல்றது என்னன்னா, இந்த முதல் கட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாவது கட்டத்துல இவர்கள் எடுத்த அந்த மத ரீதியான, பிரதமர் எடுத்த மத ரீதியான பிரச்சாரம் நிச்சயமாக அவர்களுடைய இழந்த ஓட் பேங்கை வாங்கி கொடுக்காது.
ம்.
ஆனால் ஓரளவுக்கு ஒரு பத்து இருபது பர்சன்ட் வந்து ஒரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நார்த் India ல வந்து மக்கள் அந்த மாதிரியான ஒரு மக்கள் இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் நம்ம Tamilnadu டோ தென்னிந்திய மக்கள் மாதிரி ரேஷனலா திங்க் பண்ணக்கூடியவங்க கிடையாது. அரசியல் வேற, பக்தி வேற, மதம் வேற. என்னடா இவர் உண்மையை சொல்லி சொல்றாரா, பொய்யை சொல்லி சொல்றாரா, அந்த ஆறாயிரம் மனோபாவம்லாம் அவனுக்கு கிடையாது. அப்படியே Modi சொல்றதை உண்மையை நம்பிடுவானுங்க. அது மாதிரிலாம் இருக்கிறவங்க இருக்காங்க. நம்மள மாதிரி அதை வந்து டீகோட் பண்ணி பாக்குறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது ஆக்சுவலா வந்து.
ம்.
அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் நம்புறதுக்கான, படிப்பறிவு இல்லாத கொஞ்சம் மக்கள் அவர் சொல்றதை நம்புறதுக்கான வாய்ப்புகள் படிச்சவனே நம்புவான், கொஞ்சம் மக்கள் நம்புவாங்க.
ம். ம்.
அந்த அந்த நம்புற மக்கள்னால நீங்க இழந்த ஓட் பேங்கை நீங்க திருப்பி எடுக்க முடியாது. India கூட்டணிக்கு ஆதரவாக நல்ல அரித்மெட்டிக் இருக்குன்றது என்னுடைய கருத்து. பிரதமர் பேசும்போதெல்லாம் சொல்றாரு, நீங்க இதுவரையும் பத்து வருஷம் பார்த்ததெல்லாம் வந்து ட்ரெய்லர் தான், இனிமே தான் மெயின் பிக்சரை பார்க்க போறீங்கன்றாரு. ஆனா பத்து வருஷம் பார்த்ததுலயே வந்து டிமானிட்டைசேஷன்ல கியூல நின்று உயிரிழந்தவங்க எவ்வளவு பேரு, கோவிட் போது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்த போது உயிரிழந்தவர்கள் எவ்வளவு பேரு, அதே மாதிரி புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் எவ்வளவு பேரு, நம்ம ராணுவ வீரர்கள் எவ்வளவு பேரு.
நடந்தது.
இவங்க இவர் சொல்றாரு, உங்க தாலியை பறிச்சு மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்றாரு.
ம்.
இவர் எவ்வளவு பேர் தாலியா இருந்தாங்க இவருடைய ஆட்சியில.
ம்.
அவங்க அப்படி தாலியை இழந்தவங்களுடைய ஆஹ் சாபம் எல்லாம் எப்படி போகும் ஆக்சுவலா. அதனால இந்த ட்ரெய்லர் மோசமான ட்ரெய்லர், Modi ஆட்சியுடைய ட்ரெய்லரே மோசமா இருக்கே, இப்ப மெயின் பிக்சர் எவ்வளோ நினைச்சாலே ரொம்ப பயங்கரமா இருக்கும் போல இருக்கு.
ம்.
அதனால மக்கள் வந்து நிச்சயமாக இந்த ட்ரெய்லரை பார்த்து இதுவே மோசமா இருக்கு, நம்ம இனிமே இன்னொரு தடவை ஓட்டு போட்டா மெயின் பிக்சர் நம்மளால தாங்கவே முடியாது, அது India வே தாங்க முடியாதுன்னு நினைச்சு கண்டிப்பாக இந்த தடவை Modi யை வந்து கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சார், கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆண்டது போதுன்னு ஒதுக்கிடுவாங்கன்னு தான் என்னுடைய கருத்து.
ம். ம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. jenraam media நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
நன்றி சார், thank you.